நேரத்தில் ஒரு அத்தியாயமாக விளங்கக்கூடிய
ஆமாம், சீர்கள் இருந்த சிங்கார பொன்மேடையில் வைக்கப்பட்ட நாடகம் என்னவென்று தெரிய வருமா?
என் சொல்லியே விடுங்க, சொன்னால் தெரியுங்க.
மகுடவர்த்தான் அரவான்சண்டை.
ஏசாமி கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அங்கேயே தான் இல்ல, மனசுதானே இல்ல, பௌத்துக்கு சோறு தான் திங்கிற.
ஏப்பா என்னன்னு சொல்லு. ஆமா,
இல்ல வரும்போது இத்தனை பேரு சின்னவங்க இருந்து பெரியவங்க வரல.
யாரு என்ன
உங்க பேர் என்ன? போட்டு
நண்பா தருமகன் என்ற செல்வ
வழுக்குறாடே.
சஞ்சாரி நானே. சத்தியா லோகவாச சதுர்முகன் என்ற பால நாரத மகாமுனிவர் நானே. சத்திய லோகவாச சதுர்முகன் என்ற செல்வ அன்பா துலக சஞ்சாரி.
ஆ பொறுமை. ஆறு சாமானத்தை வேலை செய்யாங்க.
சரிங்க.
சரிங்க.
நண்பா, சத்திய லோகவாசன் சதுர்முகன் என்ற பால
சத்தியலோகவாசன் சதுரமாக என்ற செல்வன்
ஆமாடி, திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் நண்பா.
நாரத மகாமுனிவர்.
ஆமாம், எனக்கோ பல பெயர்கள் உண்டு.
சரிங்க. எப்படி?
என்னுடைய தாய் தந்தையார் வைத்த பெயர், முதலாவதாக வைத்த பெயர் ஞான சிகாமணி என்று பெயர்.
ஆ ஞான சிகாமணி.
ஆமாம், தெய்வலோகத்தில் ஞானம் ஞான சிகாமணி.
இரண்டாவதாக அதுதான் ஞான சிகாமணி. ஏங்க வராத வார்த்தையை பாபானா எப்படிங்க வரும்?
சரி, எப்படியோ அந்த நூறு ரூபாயோ நீ கிழிச்சு போடலான்னா ஐடியா.
சிகாமணி.
ஆமாம், நாரத மகாமுனிவர் குசலகாரன் என்பார்.
இரண்டாவதாக. மூன்றாவதாக அதே குசலகாரம்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
எந்த ஊர்பா? கண்ணா வடக்கு மயில.
நண்பா
ஏங்க இருங்க.
என்னை இன்றதொரு தாயாரி என் மதவா என் தந்தையார் பெயரை சொல்வேன் என் மாதா மாதவா.
மாமா கண்ண மாமா
நண்பா சத்தியலோக தந்தையானு என் நண்பா என் தந்தையாரு பிரம்மதேவ என் நண்பா என் பத்துமாதா நண்பா சரஸ்வதி என் தாயாரி கலைவாணி சரஸ்வதி. நண்பா
தரியெழுத்தோம் தரியெழுத்தோம் தரியெழுத்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
எத்தனை எத்தனை தடி கிடத்துக்குப்பா ஏண்டா ததிங்கின தோம் ததிங்க.
தாளத்தை முறைச்சு தத்திந்தோ
ஆ
தித்திந்தோ
நண்பா, என்னுடைய தந்தையார் அகில உலகத்தில் மும்மூர்த்தி கடவுள் முதல் கடவுள் யார் தெரியுமா?
ஓய் அந்த யாரோ யாரு?
சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன் என்னுடைய தந்தை.
சரிங்க. தாயாராப்பட்டவரோ?
என்னுடைய தாய் அகில உலகத்தில் கலைவாணி சரஸ்வதி என்னுடைய தாய், உலகத்துக்கு அதிபதி.
அட உலகத்தாய்.
ஆமாம்.
சரிங்க. அப்படியா இருந்துட்டாலும் கடவுளே, யார் யார்
இருந்தாலும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்? சரியாக மூன்று பேர் பிறந்தோம்.
அப்படியே சொல்லுங்க படபடன்னு.
தக்கன், நாரதன், தருணன்.
தக்கன் தரணியே நாரதன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி மூவர் பிறந்திருந்தாலும் ஏன் சாமி இப்படி தேவருக்கு மகனாக பிறந்துட்டு ஏன் சாமி இப்படி சரிமொழி சேர்த்து சாமியாரா இருந்திருக்கிற?
ஆ பிறந்துட்டு நண்பா கேட்டாதே ஒரு கேள்வி.
ஏன்னா ஓயாங்கம்மான
யாருக்கு பிறந்து
ஏ புது போல்தான்.
ஆறாந்தாள் அது வேறு.
ஆ சொல்லுங்க.
தேவருக்கு பிள்ளையாக பிறந்து ஏன் இவ்வளவு அவதி கோலம்? உடக்கூடாது, உடச்சு கூடாது, நின்று கேளு.
எப்படியா இருந்தாலும் பத்து நிமிஷம் கதை சொல்லுவீங்க, பத்து நிமிஷம் காலாத்திக்கிறேன்.
ஆமா, பெஞ்சு மேல உட்காந்துக்காவ?
எங்கட காலாத்துற
பெஞ்சு மேலையா? ஏ பொடிக்கார இறங்கு.
அது
நெருப்பு மேல உட்காந்தாடே.
ஏ எதனால் ஆனீர்கள் எப்படி?
நண்பா, காலை எழுந்தவுடன் காலை கடன் முடித்து விட்டு பெற்ற தாய் தந்தையாருடைய பாதத்தை பணிவது அன்றாடம் என்னுடைய வேலை.
ஏ காலை எழுந்த உடனே ஏ சரி.
அப்படி ஒரு நாள் ஒரு தினத்தில் தந்தையாருடைய பாதத்தை பணிய வேண்டும் என்று சொல்லி நந்தவனத்திற்கு மலர் எடுக்க சென்றிருந்தேன்.
ஏ ஏ சீக்கிரம் ஏ
யாரு? இந்த நாரத மகாமுனிவர்.
சரி.
அப்பொழுது நந்தவனத்துல சப்தேழு கன்னிமாதர்கள் அனைவற்று பேருமே பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள்.
ஏ ஏ ஏ அவங்க செத்த போட்டா என்ன போடுன்னா உங்களுக்கு என்ன? அதை ஏன் நீங்க போய் பாக்குறீங்க?
இல்ல நண்பா, சப்தேழு கன்னிமாதர்கள் நாட்டிய பெண்கள், சப்த கன்னிகள், சப்த கன்னிகள்,
ஆ அப்படி சொல்லுங்க விளக்கமா. சப்ப கண்ணிகள்.
நாட்டிய பெண்கள் அனைவற்று பேருமே நந்தவனத்துல மலரை எடுத்து பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள்.
ஏ ஆடா பொம்பளை சமாச்சாரம்.
ஆமா, அப்போ அந்த நாட்டியத்தை பார்த்து கொண்டு நான் மலரெடுக்க மறந்து விட்டேன்.
ஆ ஆ இப்ப சொல்லுங்க. எத்தனை வயசுல
அவங்க இருப்பாங்க ஒரு பதினாறு பதினேழு வயசுல.
உங்களுக்கு? அப்ப எத்தனை வயசு என்ன?
நான் அப்ப என்ன ஒரு பத்து வருஷம் இருப்பேன், சின்ன சிறு பையன்.
அப்ப அப்பயே உனக்கு இந்த சைஸ்ல உனக்கு கேட்டிருக்குது.
என்னது?
அட ஆடுறத பாக்குறதுங்க.
ஆமாப்பா, நம்பியார் தந்தையாருடைய பாதத்தை மறந்து விட்டு அந்திச்சாலை வேளையில் அரண்மனைக்கு வீடு திரும்பினேன்.
ஏ ஏ
சரி.
சரி
தந்தையார் கேட்கிறாரு, மகனே ஞானசிகாமணி, தந்தையாருடைய பாதத்தை பணிவேன்னு சொல்லி மல
என்னானு ஆட ஏன் ஓட்டலாமே பின்னாடி?
ஆ நான் ஏன் கொட்டுறேன்ப்பா.
மலர் எடுக்க போனாயே, ஏன் இவ்வளவு காலி தாமதம்
ஏய் ஆ காலதாமதம் என்று தந்தையார் கேட்க நீங்க என்ன சொன்னீங்க?
கேட்க, ஒரே ஒரு பொய் தான் சொல்றேன், சின்னஞ்சிறு பொய்.
ஆ பொய்யிலே சின்னது பெருசு.
ஆமாப்பா, எப்படின்னா இந்த ரோடு எழுதுன்னா சின்ன பைய, ஆமா நான் போட்டேன்னா அது சின்ன பையன்.
ஆட இந்த ரோடு. ஆ
இந்த ஊருக்கே கட்டணம் நான் தான் கட்டி கொடுத்தேன்னா அது பெரிய பொய்.
அப்புறம் ஏன் ஒன்று ஓம ஊருக்கு ஆளா இருக்க மாட்டாங்க சொல்லு. ஊருக்கு நீ ஏன் புலத்தான் போவ? அவங்க அவங்க வய அவங்க அவங்க வயசு கட்டி வாய் கட்டி ஓட்டு கட்டுவாங்க.
இல்லப்பா,
ஆ ஊருக்கே ஏன் ஆட ஒரு பழமொழி அப்படியே கழுத்தி.
ஒரு அர்த்தம் பழமொழி. ஏய், அப்ப இப்ப எதுல விட்டேன்?
ஆ ஓயம்
ஊடு நாளைக்கே இடிது போறோம். நண்பா, காலதாமதம் ஏன்னு சொல்லி தந்தையார் கேட்கிறாரு.
ஓய் ஆ
தந்தையார் நந்தவனத்திற்கு மலர் எடுக்க போனதெல்லாம் உண்மைதான், மலர்கள் பூரா மலரவில்லை, மொக்காக போய்விட்டது அப்படின்னு சொல்லி தந்தையார்கிட்ட சொல்றேன்.
ஏய் சரி. ஆ பொக்காக போய்விட்டது ஆ
என்னுடைய தந்தைக்கு ஞான கண் உண்டு.
ஆட உங்க ஒப்பனுக்கு போனது என்ன
ஞானம் எப்படின்னா நிகழ்காலம் செல்காலம் முக்காலம் அனைத்தும் அறிந்தவர்.
ஞானம்? ஆ
ஆ
ஏ ஈனு கேள்றா, நேரம் எங்கேயே கிடக்குதுடா.
தாயாளி
ஈனுங்களோட ஈன கட்ட குறவா
ஏப்பா யாராவது வந்து கேளுங்கப்பா, ஏப்பா இப்படி அட்டூழியம் பண்றா?
என்னடா ஒரு பிரச்சனை?
சாட்டை எடுக்கிறதுக்கு இல்லப்பா.
ஆ
தந்தை என்று பாராமல் சின்னஞ்சிறு வயதிலே பெறப்பட்ட பொய் பேசுகிறாயே, இன்னும் பெரியவனானால்
ஏய், எத்தனை வீட்டு காலி பண்ண கண்டார் வழி பையனை ஒரு பேச்சுக்குங்க.
அப்படி கேட்கிறாரு. தந்தை என்று பாராமல் இப்ப இப்படி சின்னஞ்சிறு பையன் சொல்றையே, அப்படி கேட்கல.
உங்க அப்பனை அப்படியே கேட்டாரா?
உனக்கு இப்போது தேவர்கள் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம் என்று சொல்லி சாபத்தை கொடுத்துடுறாரு.
எப்படி கொடுத்தாரு?
எப்படி? தினந்தோறும் அவர் கலகம் செய்ய வேண்டும். அந்த கலகம் நன்மையில முடிய வேண்டும்.
அட தினமும் ஒரு பொய்யா சொல்ல வேண்டும், இல்லை என்றால்
ஆமா.
கோமாளி மாதிரி சொல்லணும் பொய்.
வயிறு நண்பா,
தினமும் ஒரு பொய்.
உன்னை இப்ப கேட்டாங்களா?
அங்க பறக்குது, இங்க பறக்குது.
ஆ தினமும் மூட்டை சுமக்க வேண்டும். முதுகு
அட முதுவா மூட்டை சுமக்க வேண்டும், வெடிக்க வேண்டும், காலோ தூண் போல வீங்க வேண்டும், உப்ப வேண்டும்.
தலையோ ஆயிரம் சுக்காக வெடித்து விடும். கால்களோ தூண் போல நீக்க வேண்டும். வயிறு வண்ணம் தாலி போல உப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்துடுறாரு.
அடே
சாபத்தை கொடுத்த உடனே என்னுடைய தாத்தாவாகப்பட்ட ஹரிராம கண்ணு கிட்ட போய் கேட்கிறேன், தாத்தா தந்தையார் இப்படி சாபத்தை கொடுத்துட்டாரு, இதுக்கு என்ன விமர்சனம் அப்படின்னு சொல்ல, நொடிக்கு ஒரு முறை நாராயணா நாராயணா என்று பெயர் நாமத்தை துதித்தால் கலகம் இருக்கக்கூடிய இடம் தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஹரிராம தாத்தா கண்ணன் சொல்றாரு.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் சிவபெருமான்கிட்ட போய் பாக்குறேன்.
ஆ யாருக்கிட்ட? சிறுபெருமா கிட்ட.
சிவபெருமானுக்கிட்ட அவர்கிட்டையும் போய் இப்படி சொல்றேன்.
ஆ ஏய் ஏய் ஏ
போய் ஏப்பா
ஒன்றும் இல்ல, இதாகுதான் டீ வேணும் அந்த அப்படியே.
பொழுதுல பொழுதுல ஆ
பெரிய மனுஷன் அப்படி கேட்கிறேன். சிவன் மாலை தருகிறேன், சிவன் மாலை தருகிறேன், இதை தோத்திரம் செய்தால் கலகம் இருக்கக்கூடிய இடம் தெரிந்துவிடும்.
ஆ தருகிறேன். ஆனா இப்ப தாத்தா மட்டும் உருட்டணும்.
ஆமா.
ஆமா, அத்தை சோறுக்கு தாந்த கொட்டா
ஏ சாமி,
ஆ
கொஞ்சம் பிதுக்கிட்டு வந்து உருட்டுங்க.
வந்த உடனே என்கிட்ட ஒரு சொல்லு சொல்லியிருந்தீங்கன்னா நீ போட்ட கோண ராமத்துக்கும் நீ வெளியே வந்த வேகத்துக்கும் இந்நேரம் முடிச்சிருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ என்ன
என்னத்தா உசுரியா
அழகத்தை கொடுத்து
கொண்டா
பட்டுன்னு கூடாதான் இல்லைத்தா இப்பதான் இப்ப.
குர்ரா குர்ரா எதான எதான குர்ரா பண்ண
எங்க சாமி கள்ளி
ஆ சரிப்பா.
டேய் போமினி இது பண்ணா திணி பாடுறான். நான் மட்டும் வேச எட்டா வரைய கொண்டாடுவேட்டா நான் வச்சு
ஆ இருக்கிறத மொன்ன பானிக்கிறோம்.
ஆமா.
ஏன் இதுல என்ன இருக்குது?
ஆ
கலகம் எங்க இருக்குது இதுல?
தள்ளி வை.
ஆ கத்தியில ஒரு கலகம் இருக்குதா?
கத்தியால கலக்கமா ஏடா?
அது அவர் கேட்கணும்.
நான் தான் கேட்கறேன்ல, கத்தி தீட்டுறம்பா, வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
கொண்டுட்டு போய் திட்டு வா. இருங்க, நான் லொக்கேஷன் பார்த்துட்டு தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ஆமா ஆமா.
சரி பாரு சீக்கிரம். தீர்த்தகிரி மலை ஆண்டு வரக்கூடிய.
எங்க ஓடு.
போலாம்.